Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். 8th quarterly exam நடந்தது இல்லையா? சேலம் டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் இது. அசைன்மெண்ட் எழுதிட சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்களுக்கும் 1 மார்க் ஆன்சர் தெரியல அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். சூஸ் கரெக்ட் ஆன்சரில் ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், England, second one Hyderabad, third one Sardar Vallabhbhai Patel, fourth one 1529, fifth one Tipu Sultan, sixth one alluvial soil, seventh one heat, eighth one hydrological cycle, ninth one rural to rural, 10th one president, 11th one option C 1, 3, 4 are correct, 12th one option B R is not the correct explanation of A, 13th one fundamental rights, 14th one Sir John Hicks. அடுத்து ரோமன் நம்பர் 2ல் மேத்ஸ் ஃபாலோயிங்கில் ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், Pondicherry, second one Madras, third one at the surface, fourth one 1856, fifth one divine faith, sixth one tax evaders. அப்படியே பாருங்கள், அடுத்த பேஜுக்கு போகலாம். Roman number 3 fill in the blanks. First 16th first one பாருங்கள், 1757 February 9, 17th வந்து சின்ன மருது, 18th humidity, 19th single, 20th internet banking. Roman number 4 true or ஃபால்ஸில் first false, second true, third true, fourth true, fifth false. அப்படியே மேப் பார்க்கலாம். மேப் பிளேசஸ் பாருங்கள். டெல்லி, இது ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் பெண்டு, இந்த 7 மாதிரி வரக்கூடிய இந்த இடம் ரெண்டையும் சேர்த்துனா மீட் பண்ணுற இடம் தான் டெல்லின்ற அந்த பாயிண்ட்டு. இது அப்படியே அதெல்லாம் கோடு போட்டு குறிக்கணும். இங்கேருந்து இப்படி கோடு போட்டு பார்க்கணும். இங்கேருந்து இந்த பக்கம் இந்த பக்கம் டச் ஆகிற இடத்த வச்சு ஜான்சி குறிக்கணும். அடுத்து சம்பரான், பேரக்பூர், பாம்பே. இந்த இடத்துல வந்து ஒரு பிளவுப்பட்ட கடற்கரை மாதிரி இருக்கும், அதுதான் பாம்பேன்னு சொல்லக்கூடிய மும்பை. அடுத்தது புலிகாட், பாண்டிச்சேரி, டிராங்கியோபார், காலிக்கட், அப்புறம் boundaries Bay of Bengal, Arabian Sea, Indian Ocean, Sri Lanka. Map பாருங்கள், மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். டெல்லி, ஜான்சி, சம்பரான், பேரக்பூர் பாயிண்ட் அவுட் பண்ணிக்கங்க. அசைன்மெண்ட் எழுதுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். பாம்பே, Pulicat, Pondicherry, Tranquebar, Calicut, Sri Lanka, Bay of Bengal, Arabian Sea, Indian Ocean. இது அப்படியே நான் வந்து பேப்பர் திருத்துறதுக்காக 1 மார்க் எழுதி வச்சுருந்தேன், அதையும் நான் காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். 8th standard Salem district 8th standard social science question paper தான் இங்கிலீஷ் மீடியம் பார்த்துட்ருக்கோம். இங்கே நான் வந்து ஏற்கனவே சொன்ன ஆன்சரை நான் பேப்பர் வேல்யூஷனுக்காக இப்படி எழுதி வச்சுக்குவேன். ஒரு தடவை பார்த்துட்டுனா எனக்கு வந்து அந்த ஞாபகம் இருக்கும் அந்த ஆன்சர்லாம். உங்களுக்காக இது மறுபடியும் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். England, Hyderabad, Sardar Vallabhbhai Patel, 1529, Tipu Sultan, alluvial soil, heat, hydrological cycle, rural to rural, president, option C, option B, fundamental rights, Sir John Hicks. Match, Pondicherry, Madras, at the surface, 1856, divine faith, tax evaders. அடுத்து ஃபில் இன் the பிளாங்க்ஸில் 1757 February 9th, Chinna Marudhu, humidity, single internet banking. True or ஃபால்ஸில் false, true, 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 false. Okay students, all the best. நல்லா படிங்க, அசைன்மெண்ட் எழுதிட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்து பத்திரமா இருங்க. இதை நான் ஃபோட்டோவாகவும் போடுறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை என்லார்ஜ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.